வணக்கம், நான் அகிலா பேசுகிறேன். எனக்கு அடிக்கடி தலைவலி பிரச்சனை, கால் வீக்கம், அது மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. அதனால் ஹாஸ்பிட்டல் போய் காமிச்சப்ப kidney பிரச்சனையாக இருக்குது, டயாலிசிஸ் பண்ணணும், kidney மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு சென்னையில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன். அங்கே சரியில்லைன்னு சொல்லிவிட்டு ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு bharat homeopathy அங்கே ஃபோன் பண்ணி கேட்டோம். அங்கே டாக்டர் ஆர்த்தி தான் பேசினாங்க எங்கள்கிட்ட. பேசிவிட்டு அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஏழு பதினேழு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தி எட்டு, இதான் அவங்க கான்டாக்ட் நம்பர். அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசினப்ப என்ன பிரச்சனை உடம்புல அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் எல்லாம் சொன்னோம். சொல்லிவிட்டு அதெல்லாம் சரி பண்ணிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சொல்கிறபடி மெடிசன் எடுத்துகிட்டு சாப்பாடு சாப்பிடுங்க, சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ம மெடிசன் அனுப்புனாங்க. அனுப்பிட்டு மெடிசன் அனுப்புகிறத மட்டும் விடாமல் அனுப்பிட்டு மெடிசன் எப்படி சாப்பிடணும், அது சாப்பாடெலாம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வாரம் வாரம் ஃபோன் பண்ணி ஹெல்த் எப்படி இருக்குது, என்ன பண்ணுறீங்க, எதுவும் பண்ணுதா, பண்ணால் உடனே ஃபோன் பண்ணுங்கள் அப்படின்னு எல்லாம் கேர் எடுத்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ அங்கே மெடிசன் சாப்பிட்டதுலேருந்து என் உடம்பு நல்லா இருக்குது இப்போ. Okay, thank you.